Hi friends, வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு நம்ம ரொம்ப சூப்பரான குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Potato cheese balls. இந்த potato Cheese Balls வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சீஸியாகவும் சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைம் ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்படியே என்னோட வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை செய்யறதுக்கு முதல்ல உருளைக்கிழங்க நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இதுக்கு முதல்ல ஒரு குக்கரில் ஒரு நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி நான் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா நம்ம மசிச்சு எடுத்துக்க போகிறோம். எந்த அளவுக்கு நல்லா மசிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு நல்லா வெந்திருந்தா எல்லாமே நல்லா மசிச்சு வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். இதை அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட மைதா மாவு இல்லைன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்குன மல்லி இலையை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கையை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எந்த விதமான தண்ணியும் நம்ம சேர்க்கக்கூடாது. இந்த உருளைக்கிழங்குல இருக்க தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கெட்டியான பக்குவமாக நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு வேணால் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை கோட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன பவுலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு ரெண்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேஸ்ட் மாதிரி கலந்து வச்சுக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு பக்குவத்தில் இருக்கிற மாதிரி நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சீஸ் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் கடையில் கிடைக்கிற மொசரலா சீஸ் வாங்கி வச்சுருக்கேன். இதை இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். இந்த சீஸ் தான் எண்ணெயில் பொரிக்கும் போது நம்மளுக்கு உள்ள நல்லா ஸ்ட்ரெச்சியாக சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி ஒரு பத்து பீஸ்க்கு மேலே நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வேறொரு பிளேட்டில் ஒரு கப் அளவுக்கு பிரெட் க்ரம்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். எல்லா பிரெட் க்ரம்ஸையும் தட்டில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு எடுக்க போகிறோம். கையில் லேசாக எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக உருளைக்கிழங்கை எடுத்துட்டு உள்ளங்கையில் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பால் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அப்புறம் இந்த மாதிரி கையில் வச்சு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம்.
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதும் நம்ம ஒரு சீஸ் எடுத்து நம்ம உள்ளே வைக்க போகிறோம். ரொம்ப மாவு திக்காகவும் இருக்க வேண்டாம். திக்காக இருந்தால் உள்ள மாவு சுத்தமாக வெந்திருக்காது. இந்த மாதிரி ஒரு பீஸ் சீஸை எடுத்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி கொண்டு வந்துருங்க. மாவு எந்த அளவுக்கு தின்னாக எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு potato Cheese Balls நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா வெந்து சீஸியாகவும் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு உருட்டி கொண்டு வந்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பால்ஸாக ரெடி பண்ணி பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். மொத்தமாக எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த potato Cheese Balls குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். வீட்டில் இருக்க பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைகளுக்கு இது மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு பால்ஸை ஒரு பீஸ் எடுத்துட்டு நம்ம கலந்து வச்சுருந்த மாவில் நல்லா டிப் பண்ணிக்கலாம். டிப் பண்ணிவிட்டு அப்படியே பிரெட் க்ரம்ஸில் போட்டு நல்லா புரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்துக்கலாம். எக்ஸஸாக இருக்க பிரெட் க்ரம்ஸை அப்படியே கையை வச்சு லேசாக தட்டி விட்டால் அதுவே கீழே விழுந்துடும். இதை அப்படியே வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ஃபஸ்ட்டு மாவில் நல்லா டிப் பண்ணி எடுத்துடணும். அப்படியே பிரெட் க்ரம்ஸில் நல்லா புரட்டி எடுத்துட்டு வேறொரு பிளேட்டுக்கு எல்லாத்தையுமே நம்ம மாற்றி வச்சிடலாம். இப்போ செஞ்சு வச்ச எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். பொரிச்சா ஒரு சூப்பரான potato Cheese Balls ரெடி ஆயிரும். இப்போ ஒரு அகலமான பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு ரெண்டு பால்ஸாக போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியில் மட்டும் நல்லா வெந்து உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால லோ ஃப்ளேமில் வச்சோம்னா உள்ளேயும் வெந்து வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியான நம்மளுக்கு potato Cheese Balls கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் எந்த டிஸ்டர்பும் பண்ண வேணாம். அதுக்கு பிறகு லேசாக திருப்பி விட்டுக்கலாம். இதே மாதிரி ரெண்டு நிமிஷம் கழித்து மறுபடியும் திருப்பி விட்டுக்கலாம். எண்ணெயோட சலசலப்பு அடங்கி எல்லா பக்கமும் நல்லா ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிக்கும் போது எல்லா பக்கமும் நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியான சீஸ் பால்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன கரண்டி வச்சு அப்பப்போ நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கலாம். நல்லா வெந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு இதை அப்படியே எடுத்து வேறொரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது. இதே மாதிரி மற்ற சீஸ் பால்ஸையும் ஒவ்வொன்றா உள்ளே போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா ப்ரௌன் கலர் வந்தோடனே எடுத்தால் நல்லா கிறிஸ்பியான potato Cheese Balls நம்மளுக்கு கிடைக்கும். அவ்வளோதான், ஒரு சூப்பரான potato Cheese Balls ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே சர்வ் பண்ணலாம். இதோட டொமேட்டோ சாஸ் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.